கோவை தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் தம்பி கோபால் அவர்கள்.
எங்கள் உயிரினும் மேலான மேத்தகு வே பிரபாகரன் அவர்கள் பாதம் தொட்டு இங்கு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் எங்கள் மரியாதைக்குரிய அக்கா கலாமணி ஜெகநாதன் அவர்களை உங்கள் முன் அறிமுகப்படுத்தி உங்கள் பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்திற்கு ஒருவேளை வரும் தேர்தலில் இந்த அரசியல் நய வஞ்சகர்களால் எங்கள் விவசாயி சின்னம் மாற்றப்படலாம். ஒருபோதும் எங்கள் கொள்கைகளையோ எங்கள் தூய எண்ணங்களையோ இவர்களால் ஒருபோதும் மாற்றிவிட முடியாது என்று உங்களிடம் கூறிக்கொண்டு, சின்னம் எதுவாக இருந்தாலும் எங்கள் உறவுகள் தேடி பார்த்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பார்கள் என்ற உறுதியுடன் உங்களிடம் எங்கள் வெற்றி வேட்பாளரை அறிமுகப்படுத்த இந்த மேடையை அமைத்த எங்கள் உறவுகளுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கங்களுடன், வர தேர்தலில் சாராய கடை நடத்தி, கட்ட பஞ்சாயத்து நடத்தி, பைனான்ஸ் நடத்தி, அதன் மூலம் மக்களுக்கு அறிமுகமாகி பணம் சம்பாரிச்சு பேர் எடுத்து கட்சியில சீட்டு வாங்குற இந்த கேடு கெட்ட திராவிட கலாச்சாரத்திலிருந்து மாற்றாக மக்களுக்கு பணி செய்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மக்கள் போராட்டங்களிலும் களம் கொண்ட எங்கள் வெற்றி வேட்பாளர்களுக்கு ஆதரவு கேட்டு நம்ம நிற்கிறோம். கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் நெஞ்ச நிமித்து சொல்ல திராணியுள்ள ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. கட்சி ஆரம்பிச்சு 15 வருஷத்துல எந்த கட்சிக்கிட்டையும் எங்களுக்கு எவ்வளவு சீட்டு தருவீங்க, தேர்தலை சந்திக்க எவ்வளவு ஓட்டு தருவீங்கன்னு கேட்காம கொண்ட கொள்கைக்காக தனியாக களம் கொண்டு வரும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. மக்களுக்காக அனைத்து போராட்டங்களிலும் முதல் ஆளாக களத்தில் நிற்கிற கட்சி. ஒவ்வொரு இயற்கை பேரிடரும் மக்களுக்கு உதவ முதல் ஆளாக களத்தில் நிற்கிற கட்சி. இப்படி ஒவ்வொரு முறையும் மக்களுக்காக மக்களுக்காக நாங்கள் களத்தில் நின்று உங்களுக்காக போராடிட்டே இருக்கோம். ஆண்டுகள் கடந்து போச்சு, பல தேர்தலை சந்திச்சிட்டோம். இன்னும் எங்கள் வெற்றி புறக்கணிக்கப்பட்டுட்டே இருக்கு. நீங்கள் ஒவ்வொரு முறை எங்களை புறக்கணிக்கும் போதும் ஒரு நல்ல அரசியல் படைக்கப்படுவது தள்ளிக்கொண்டே போகிறது. எப்ப ஒரு நல்ல அரசியல் பிறக்கும் தெரியுமா? 100 பேரை கூட்டி வந்து ஓட்டு கேட்கிறப்ப இல்ல, நீங்க மக்கள் நினைச்சா எப்போ நீங்க வெற்றி பெற்ற வேட்பாளரை உங்களால இலகுவா சந்திக்க முடியுமோ, உங்கள் கோரிக்கைகளை எப்ப செவி கொடுத்து கேட்பாங்களோ அப்ப ஒரு நல்ல அரசியல் பிறக்கும். எப்ப நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதிய ஒரு தப்பு செஞ்சா சட்டத்தை பிடிச்சு கேள்வி கேட்பீங்க பயம் நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதிக்கு என்னைக்கு வருமோ அன்னைக்கு ஒரு தூய அரசியல் இந்த மண்ணில் படைக்கப்படும். அப்படி ஒரு தூய அரசியல் படைக்கப்படுதுன்னா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. யோசிச்சு பாருங்க, இத்தனை வருஷம் இருக்க பொதுமக்கள் யாராச்சும் ஒருத்தர் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, திமுக, அதிமுக, தேசிய கட்சியான காங்கிரஸ், பாஜக லஞ்சம் ஊழல் செய்யாத மக்களுக்கு அத்தனை ஆட்சி இத்தனை நாள் கொடுத்துட்டாங்க, அதனால நாங்க ஒவ்வொரு தடவை அவங்களுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு ஒவ்வொருத்தர் ஒருத்தர் சொல்ல முடியுமா? ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் கொண்டு போய் உங்கள் பொன்னான விலை மதிப்பற்ற வாக்குகளை வெறும் 500 1000க்காக அவர்களுக்கே செலுத்தி வர்றீங்க. இதனால நாடு அருகில் சீர்கேடு ஏற்படும். தமிழ்நாட்டின் கடன் 8.75 லட்சம் கோடி. யோசிச்சு பாருங்க, அவனுக்கு 500 1000 தேர்தல் கொடுக்கிறான். மாசம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை அவன் வாக்கு வாங்குவதற்காக அவன் கட்சிக்காரங்க கொடுத்துறான். இது கொடுத்துட்டா நாட்டோட வறுமை தீர்ந்துருமா? நம்ம மக்களை நம்மளோட வாழ்வாதாரம் மேம்பட்டுமா? நிச்சயமா இல்ல. இவன் கொடுக்கிற இந்த அற்ப காசுனால ஒரு ஏழை கூட வாழ்வாதாரத்துல முன்னேற முடியவே முடியாது. இது வெறும் கண் துடைப்பு. நாங்க சொல்றோம், எவ்வளவு திட்டங்கள் லஞ்சம் ஊழல் இல்லாத அத்தனுக்கற்ற அரசியல் படைப்போம். இலவச மருத்துவம், அடிப்படை ஒரு சாதாரண ஏழை வீட்டு குடிமகனுக்கு கிடைக்கிற மருத்துவம் தான் முதலமைச்சர் கிடைக்குதுங்கிற உயரிய கொள்கையோட ஓடி நிற்கிறோம். ஆனா ஏன் அப்படியா இருக்கு? பணக்காரன் படுக்க அப்பல்ல இருக்கு, பரம ஏழை படுக்க பெரியாஸ்திரி இருக்கு. பெரியாஸ்திரியோட மருத்துவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அப்ப நல்லா இருக்கிற திராவிட கட்சி இத்தனை வருஷம் பெரியாஸ்திரிய சீரா கட்டமைச்சிருந்தா வந்து அங்க படுக்க வேண்டியதானே. ஆனா மாட்டாங்க. ஆனா உறுதியா சொல்றோம், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா எங்க கட்சிக்காரங்க எல்லாமே எங்க அண்ணா ஆட்சியில படைக்கப்படுற ஆக சிறந்த அரசு மருத்துவமனையில மருத்துவம் பார்ப்போம். அந்த நிலையை உருவாக்கணும். இன்னைக்கு நினைச்ச ஒரு ஏழை வீட்டு அப்பா காலை 8 மணிக்கு எந்திரிச்சு மாங்கு மாங்கு பாடுபட போய் தன் குழந்தையோட விளையாடுறத விட்டுட்டு சந்தோஷமா இருக்கிற ஒவ்வொரு பொழுதையும் விட்டுட்டு நைட்டு 10 மணி வரைக்கும் உழைச்சு வர்ற காசை எங்க கொண்டு போய் செலவு செய்வான்? வீட்டுக்கு கொண்டு வரப்ப குடிக்க பாதி செலவு பண்ணிடுறான். மிச்ச காசு அவன் குழந்தையின் கல்விக்கும் அவன் வீட்டுல வயசான அப்பா அம்மா இருந்தா அவர்கள் மருத்துவத்துக்குமே பெரும் பங்கு செலவாயிருது. மிச்ச வீட்டுல எங்க சேர்த்து வச்சு அவன் வாழ்வாதாரத்தை முன்னேறுது. மக்களுக்கு அடிப்படை தேவையான மருத்துவம், கல்வி, குடிநீர் இதை எதையும் இதுவரை மக்களுக்கு தரமாக தராத இந்த கேடு கெட்ட திராவிட கட்சிகளை இந்த அரசியலில் இருந்து நீங்கள் ஓரப்பட்டும் வரை நிச்சயமா தூய அரசியல் பிறக்கவே பிறக்காது. உங்க நீங்க ஓட்டு போடுறத ஒரு கேள்வி கேட்டா போதும், நம்ம ஓட்டு போடுற வேட்பாளர் நல்லவனா அப்படின்னு கேட்டு உங்க நேரில் நீங்க மையம் வச்சீங்கன்னா சரி, கேட்டு பாருங்க. ஓட்டு கேட்டு உங்க முன்னாடி கை கூப்பி வராங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் எங்க போறாங்க? எத்தனை தடவை நீங்க பாத்திருக்கீங்க? எந்த இதையும் கோயம்புத்தூர்ல 15 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருது.
வெய்ய காலத்துல கூட 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வந்துச்சு. இப்ப 15 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருது. அந்த தண்ணி உப்பு தண்ணி மாதிரி இருக்கு. இப்படி தண்ணி கூட தர முடியாத கேடு கெட்ட அரசாங்கம் தமிழக மக்களின் உரிமைகளை அண்டை மாநிலங்களிடம் அடகு வைத்து கொண்டிருக்கு. பாலாற்றுல ஆந்திராக்கார அணை கட்டுறான், கர்நாடகாக்கார கங்கரை கட்டி நிக்கிறாங்க, மோத அணை கட்டியா தீர்வேனு. கேரளாக்கார முல்லை பெரியார் தண்ணி தர மாட்டேங்கிறான். யார் கூட இல்ல சமரசம் இல்லாம சண்டை போறது இல்ல. பேசுறோம், பாக்குறோம், பண்றோம். எப்போ புரட்சி வெடிச்சதுக்கு அப்புறமா நீங்க எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. இப்படியே தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டுட்டே இருந்தா ஒரு நாள் புரட்சி செஞ்சுதான் நம்ம விடுதலையை வாங்க வேண்டிய நிலைமை வரும். அதற்குள்ள ஆட்சி அதிகாரத்தை கொடுங்க. உங்களுக்காக போராட களம் இருக்கிறப்போ, உங்களோட நல்ல செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறப்பதான் நீங்க ஆட்சி அதிகாரத்தை உங்களுக்கு என்ன சொல்ற மாதிரி மழையெல்லாம் உடைச்சதுக்கு அப்புறம் எங்களால மழையை உருவாக்க முடியாது. நாட்டை இன்னும் மீள முடியாத கடலை தள்ளதுக்கு அப்புறம் நீங்க நாட்டை எங்கிட்ட கொடுத்தா எங்களால நாட்டை மீட்க முடியாத நிலைமை வரும். நாட்கள் ஆகும். ஒரு 5 வருஷம் கொடுப்பீங்க, நாங்க அதுக்குள்ள அடிப்படை சரி பண்றத சரியா போயிடும். அதுக்கப்புறம் தான் வேலை பண்ண முடியும். அதனால நாடு நல்ல ஒரே இப்ப நாசமா போச்சு. இன்னும் படு மோசமாக போவதற்குள் ஊழல் லஞ்சம் செய்தே பெருத்த திராவிட கட்சிகளும் மது மத போதை அரசியல் செய்து கொண்டிருக்கும் தேசிய கட்சிகளையும் புறந்தள்ளி உங்கள் வீட்டில் வரும் ஒவ்வொரு பிஞ்சு குழந்தைகளுக்காகவும் திமுக அதிமுக கொடி பிடிக்க யாரும் வேட்பாளராய் ஜெயிச்சிட முடியாது. அந்த கட்சியில கேட்கிற ஒரே கேள்வி, கட்சிக்கு எவ்வளவு தருவ, தொகுதிக்கு எவ்வளவு செய்ய. அப்படி எந்தவித கேள்விகளும் இல்லாமல் இன்னைக்கு கொடி பிடிக்கிற நாளைக்கு கோட்டைக்கு போக முடியல நிலை உருவாகுனா உங்க வீட்டுல இருந்தோம், ஒரு ஏழை வீட்டுல இருந்தோம் ஒரு நல்ல அரசியல் தலைவன் பொதுவெளிக்கு வரணும்னா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. நீங்க கேட்டா இந்த பாராளுமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டளிச்சு என்ன செஞ்சிட போறோம், என்ன செஞ்சிட முடியும் தெரியுமா? இது நம்ம ஆந்திர தேசிய கட்சிகளுக்கு பயத்தை உருவாக்கி விட முடியும். இங்க நம்ம கொடுமை செஞ்சிருக்க திராவிட கட்சிகளுக்கு பயத்தை உருவாக்கி விட முடியும். ஐயோ நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருது, கொஞ்சம் விட்டா நம்ம புறந்தாலும் ஜெயிச்சிருவாங்க, பயம் வரும். அப்பவாச்சும் மிச்சம் மீதி இருக்க அந்த நாட்டுல நல்ல செய்யாத சத்தியமா மாட்டான். ஆனா அதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. நீங்க செலுத்துற ஒவ்வொரு வாக்கும் உங்கள் வாக்கு விலை மதிப்பற்றது, மறந்துடாதீங்க. நீங்க போடுற ஓட்டு ஒவ்வொன்று எங்களுக்கானதல்ல, உங்களுக்கானதல்ல, நமக்கானதல்ல, நம்ம வீட்டுல வர்ற பிஞ்சு குழந்தைகளுக்கானது. நஞ்சில்லா உணவு, நல்ல மருத்துவம், ஆக சிறந்த கல்வி, இதெல்லாம் உங்க வீட்டுல வர குழந்தைகளுக்கு செலவில்லாம கிடைக்கணும்னா நாடு கடல்ல இருந்து விடுபட்டு ஒவ்வொரு வாழ்வாதாரமும் முன்னேறணும்னா நீங்கள் மறக்காம வாக்களிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. சின்னத்தை தேடி பார்த்து ஓட்டளிங்க. நாம் தமிழர் கட்சியின் சின்ன விவசாயி. இந்த அரசியல் நயவஞ்சகர்கள் இந்த சின்ன ஒரு வேளை மாற்றப்படலாம். நாங்கள் உச்ச நீதிமன்றம் வரை சென்று நிச்சயம் போராடி இந்த சின்னத்தை மீட்போம். அப்படி இல்லை என்றாலும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு பொதுமக்களும் தேடி பார்த்து என்ன சின்னம் எனக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.